போடு தலையில் கைவைத்த பெரியாரிஸ்ட் எங்க இப்ப சொல்லுங்க உதயநிதி படு வைரலாகும் வீடியோ. இந்து மதத்திற்கு எதிராக பெரியாரிஸ்ட் தொடங்கி இந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லாத திமுக என ஒரு கூட்டமே தொடர்ந்து சனாதன இந்து தர்மத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. துணை முதல்வர் UdhayanidhiStalin கூட சனாதன தர்மத்தை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த சூழலில்தான் யார் என்ன நினைத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என நிரூபிக்கும் வகையில் அடுத்த தலைமுறை வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதில் சிறுவர்கள் கோவிலில் ஆன்மீக நிகழ்ச்சியைப் போலவே தாங்களும் தீபம் ஏற்றி திருநீறு பூசி சாமி ஆடி, குறிப்பாக இந்த வளரும் பருவத்தில் அவர்கள் பக்திமயப்பட்ட வீடியோ ஒன்று மொத்த தமிழர்களின் கவனத்தை பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இது போன்ற கலாச்சாரம் இருக்கும் வரையில் எவனாலும் எதுவும் செய்ய முடியாது என மீண்டும் ஒரு முறை ஓங்கி அடித்து நிரூபித்திருக்கிறது அடுத்த தலைமுறை செயல்பாடு. இதோ அந்த viralvideo.
ஆடு ஆடு. ஏய், தள்ளு, தள்ளு, தள்ளு. டேய், தொட்டி பத்தி போகுதுடே. போட்டு குடுறேன் கொஞ்சம். ஆடு ஆடு, வேமா வேமா வேமா. டான்ஸ் ஆடு சாமி ஆடு. ஆடு ஆடு. ஏய், தள்ளு, தள்ளு, தள்ளு. டேய், தொட்டி பத்தி போகுதுடே. போட்டு குடுறேன் கொஞ்சம். ஆடு ஆடு, வேமா வேமா வேமா. டான்ஸ் ஆடு சாமி ஆடு.